தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் பருவமழை முன்னெச்சரிக்கையாக மழைநீர் வடிகால் வாய் நடைபெற்று வரும் பணிகளை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா திடீர் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளிடம் உத்தரவிட்டார். பருவமழை தொடங்க இருக்கும் நிலையில் 90% மழைநீர் தேங்காத நிலையில் பணிகள் முடிவடைந்தது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழைநீர் தேங்கும் பகுதியில் தேங்காத வண்ணம் மழைநீர் வடிகால்வாய் பணிகளை இம்மாதத்திற்குள் முடித்திட தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். உத்தரவின் பெயரில் தமிழகம் முழுவதும் பொதுப்பணித்துறையினர் மூலம் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றது. இதில் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மேற்கு தாம்பரம் பாம்பன் கால்வாய், கிழக்கு தாம்பரம் எறும்புலியூர் ரோஜா தோட்டம், செம்பாக்கம் திருநீர் நகர் பகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. இப்பணிகளை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் நேரில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அதிகாரிகளிடம் நடைபெறும் பணிகளை பற்றி கேட்டறிந்து பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் காமராஜ் இந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுப்பணித்துறை மாநகராட்சி அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.